ஹாய் பரணி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப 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 நன்றி. சுபாஷு மெம்பர்ஷிப் லைவ்ல வந்து கேளு சுபாஷு. ஓகே, நீ எங்கே இருக்க? மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. மூணு நிமிஷம் தான் இருக்குது. நான் பாலமேடு பாண்டி. வாங்க பாண்டி, வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஹலோ, வணக்கம் வணக்கம். மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் லைவ் இன்னும் சிறிது நேரத்தில் ஆரம்பிக்க போகுது. மெம்பர்ஷிப் நாலு நாலு நாலு. பிரபாகரன் வணக்கம். Thank you Vijay, thank you. Membership join பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு.
Thank you, thank you Lokesh, thank you, thank you, thank you. Membership நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. மெம்பர்ஷிப் நாலு. மெம்பர்ஷிப் நாலு ஜாயின் பண்ணிக்கோங்க. அருண், நீ மெம்பர்ஷிப் வா, பேசுகிறேன். மெம்பர்ஷிப் லைவ்னா என்ன? ஜாயின் பண்ணி வந்து பாருங்கள்.